வணக்கம். திருச்சி ஸ்டெம் அகாடமி தமிழ் வழியில படிக்கிற மாணவர்களுக்கான சிறப்பு வகுப்பு. நம்ம மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு தமிழ் வழியில நடத்துகிற படிக்கிற மாணவர்களுக்கு இயற்பியல் படிப்பதற்கு தேவையான அடிப்படை கணிதத்தை நம்ம நடத்திட்டு இருக்கோம். போன கிளாஸ் நடத்துறோட தொடர்ச்சியா நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ இந்த டாபிக்ல பார்க்கறது இன்டகிரேஷன், தொகையிடல். தொகையிடல்னா Integration. இப்போ இந்த இன்டகிரேஷன்ல என்ன, எப்படி இது ஒர்க் அவுட் ஆகுது, ஸோ இது எப்படி நம்ம ஃபார்முலா வந்து இருக்கும், அந்த கணக்கு எப்படி இருக்கும், நம்ம பேசிக்கை பார்த்துட்டு பிசிக்ஸ்ல ஒரு அதுக்கு சம்பந்தமா வர சம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இயக்கவியல்ல இருக்கிற இன்டகிரேஷன் பேஸ்டு சம்மே பார்க்கலாம். இந்த தொகையிடல் சம்பந்தமான இயக்கவியல்ல சம்பந்தப்பட்ட கணக்குகளை நம்ம தீர்க்கிறதுக்கு இயற்பியல்ல நம்ம அடிப்படை கணிதத்தை நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப ஃபெமிலியரான ஃபார்முலா இன்டகிரேஷன். அப்போ இன்டகிரேஷன் சிம்பிளா இந்த எஸ் மாதிரி, பிக் எஸ் மாதிரி போடுறோம், சரிங்களா? இப்போ எக்ஸ் பவர் என்னன்னு வச்சுக்கோங்க இன்டூ டிஎக்ஸ். இப்படின்னா என்னன்னா இது ஒரு இன்டகிரேஷன் ஐ வச்சுக்கோ. இதோட ஆன்சர் எப்படி இருக்க போகுது அப்படின்னா இன்டகிரேஷன் எடுக்க போறோம். இப்போ எக்ஸுங்கிறது ஒரு வேரியபிள், அதாவது மாறி. அந்த மாறி என்ன வேணாலும் இருக்கலாம், எனி இயற்பியல் குணகங்களா இருக்கலாம். அதை வந்து எக்ஸ அந்த எக்ஸை பொறுத்து எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்றோம்னு சொல்றோம். அதாவது எக்ஸை பொறுத்து தொகையிடல் பண்ணப்படுகிறது அப்படிங்கிறப்ப இதோட இது ஆன்சர் என்னவா இருக்குன்னா x power n plus 1 divided by n plus 1, x n plus 1 divided by n plus 1 அப்படின்னு இருக்கும். சரி, அப்ப n இங்க என்னவா இருக்கக்கூடாதுன்னா -1 இருக்கக்கூடாது. அப்படி -1 இருந்துச்சுன்னா எந்த ஒரு பகுதியிலையும் 0 வந்துச்சுன்னா அந்த பின்னத்துல இது இன்ஃபினிட்டி டிஃபைன் பண்ண முடியாது, அதனால அது வரக்கூடாது. So not equal to -1. -1 இருந்துச்சுன்னா -1 + 1 0 ஆயிரும்ல. அப்ப நியூமரேட்டர், அதாவது தொகுதி பகுதியில் 0 ஆகும்போது இது இன்ஃபினிட்டி ஆகும். 1 by 0 or any number by 0 அப்படின்னா இன்ஃபினிட்டி ஆகும். ஸோ not defined 1, இது வரக்கூடாதுங்கிறதுக்கோசரம் நம்ம என்ன பண்ணிருக்கலாம், not equal to 1ன்னு சொல்லிக்கிறோம். அப்போ பார்த்துட்டோம் அப்படிங்கும்போது இப்போ சார் இது எப்படி கணக்குல நம்ம இது கையாளுறது அப்படின்னா எக்ஸ் பவர் 3ன்னு போட்டுக்கோங்க, இன்ட்டு டிஎக்ஸ்ன்னு போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ இதை வந்து இதே எழுதிக்கோங்க, ட்ரேஸ் அவுட் பண்ணுங்க. இங்கே எண்ணுக்கு பதிலாக என்ன இருக்குது, 3 இருக்குது, சரிங்களா? எண்ணுக்கு பதிலாக எக்ஸாக்டா 3 தானே இருக்கு, அப்போ 3 இருக்கு. அப்போ இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணா இன்டகிரேஷன் எடுத்த அப்புறம் இந்த ஃபார்முலா இந்த பக்கெட் வருதா? சரி, இப்போ அதுக்கு பண்ணலாம், என்ன பண்ணலாம்னா ஆக்சுவலா எண்ணுக்கு பதிலாக 3 இருக்கு. அப்போ ஆன்சர் வந்து x power 3 plus 1 by 3 plus 1. இப்போ 3 + 1னா 1/4 வரும். இப்போ எக்ஸ் பவர் 4 வரும், சரிங்களா? இப்போ இதுதான் ஆன்சர். அப்போ எக்ஸ் பவர் 6 வருது அப்படின்னா இன்ட்டு டிஎக்ஸ் இதை இன்டகிரேஷன் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும், 1/7 x power 7 வரும், சரிதானே? ரைட்டு. அப்போ நமக்கு தெரியுது. சரி, ஓகே. ஒருவேளை எக்ஸ் பவர் 0 வருது அப்படின்னா என்னது, ஆக்சுவலா உங்களுக்கு எக்ஸ் பவர் 0 இன்ட்டு டிஎக்ஸ்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ என்ன வருது, எக்ஸ் பவர் 0னா என் X power 0 plus 1 by 0 plus 1 என்ன வரும்? எக்ஸ் தானே வரும். சரி, அப்ப இதுதான் என்ன சொல்றாங்க, dx integrate பண்ணா எக்ஸ் வரும் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம எக்ஸ் பவர் 0ன்னு எடுத்துக்கிறோம், இந்த dx எடுத்துக்கிறோம், இன்டகிரேஷன் போடுறோம். எக்ஸ் பவர் 0ங்கிறது எனிதிங் பவர் 0 ஒன்று தான். சரிங்களா? இது ஃபேக்சுவல். சரியா? நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாம். அப்ப dx integrate பண்ணா என்ன வரும்? எக்ஸ் வரும். இன்டகிரேட்னா தமிழ்ல தொகையிடல். தொகையிடல். நம்ம சில விஷயங்களை தமிழ் இங்கிலீஷ் தமிழ் இங்கிலீஷ் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம இங்கிலீஷ்லையும் புரிஞ்சுக்கப்படும். ஃபியூச்சர்ல கண்டிப்பா நம்ம டாக்டர் படிக்கும் போதோ சரி, ஜேஇல நீங்க எனி சயின்ஸ் ஸ்ட்ரீமோ எனி இன்ஜினியரிங் ஸ்ட்ரீமோ எடுக்கிறீங்க, சார் நான் இதை தான் படிக்க போறேன், நீங்க எதை வேணாலும் படிங்க, ஆனா மெரிட் காலேஜுக்கு போய் படிங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி போய் படிங்க. அப்பதான் நீங்க கூகுள்லயோ எங்க பெரிய பெரிய நிறுவனத்திலயோ நீங்க செலக்ட் ஆக முடியும். சரிங்களா? இப்ப நான் ஸ்பேஸ் எக்ஸ்ல வேலை பார்க்கணும்னா நான் எப்படி பண்ண முடியும்? ஸோ பெரிய மெரிட் இன்ஸ்டிடியூஷன்ல போய் படிக்கணும், ஐஐடி மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ல போய் படிக்கணும். சார் அப்படின்னா நான் படிக்க முடியுமா? முடியுமே, இந்த வயசுல தான் நான் படிக்கிறது. ஸோ நீங்க ஃபண்டமெண்டல், மோஸ்ட் ஃபண்டமெண்டலை கத்துட்டு கத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா போக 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 ஈஸியா போயிடும். சரி, ரைட். அது எல்லாத்துக்கும் பேசிக் மேக்ஸ் தான் காரணம். தேர்ட் குரூப் எடுக்கிற சார் எடுத்துக்கோங்க, ஆனா என்ன படிக்கிறீங்க? மேக்ஸை விட்டுட்டு, பிசினஸ் மேக்ஸை விட்டுட்டு நீங்க தேர்ட் குரூப்ல படிச்சா சரியா வராது. நீங்க மேக்ஸ்ங்கிறது பிரதானமான ஒண்ணு. ஒரு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஆர்ட்ஸ் சப்ஜெக்டா இருந்தாலும் மேக்ஸ் படிச்சிருக்கணும். மேக்ஸ் படிச்சுட்டு இது பண்ணிட்டு போயிட்டு XY காலேஜ்ல அங்க கொடுக்குறாங்க இங்க கொடுக்குறாங்க, காலேஜ்ல போய் வருஷத்துக்கு 5 லட்சம் 10 லட்சம் காசு கட்டி படிக்கக்கூடாது. நம்ம மெரிட்டுக்கு போகணும். ஒரு வருஷமோ 2 வருஷமோ ரிப்பீட் பண்ணி படிச்சு ஃபண்டமெண்டலா புரிஞ்சுட்டு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போனா ஈஸியா இருக்கும். இல்லாட்டி கவர்மெண்ட் காலேஜ்ல படிச்சிடலாம். சரிங்களா? ரைட். இல்லைன்னா சாதாரணமா பிரைவேட் காலேஜ்ல ஒரு நாமினல் ஃபீஸ்ல இருக்கிறத படிக்கலாம். சரி, ரைட். எங்க படிச்சாலும் நாமளா நம்ம அறிவுக்கு நாம தான் காரணம். நம்ம தேடி பிடிச்சி ஸ்டாண்டர்ட் புக்லாம் எடுத்து வச்சு படிக்கணும். Okay, good. பாருங்க, இப்ப இது மாதிரி இருக்கு. என்ன இருக்கு? ஸோ ஒரு நம்பர் இருக்கு, ரூட்டு 5 x power 7 இருக்கு. இதை என்ன பண்ண போறேன்? இன்டகிரேஷன் பண்றேன். சரிங்களா? இது எப்படி இருக்குன்னா a x power n into dx அப்படிங்கிற மாதிரி இருக்கு. லுக் லைக் இது மாதிரி. ஸோ இதை ஐன்னு வச்சுட்டோம்னா இன்டகிரேட் பண்ணோம்னா என்ன வரும்? ஏவை என்னது இங்க கோஎஃபிஷியன்ட் ஏ இருக்குல்ல தனியாக வச்சுக்கணும். இதை இன்டகிரேட் பண்ணோம்னா x power n plus 1 by n plus 1. So அப்போ இங்கே இருக்க கோஎஃபிஷியன்ட் தனியாக கான்ஸ்டன்ட்டை தனியாக வச்சுட்டு என்ன பண்ணுறோம்? மாறிலி இருக்குல்ல, மாறிலி இந்த தனியாக வச்சுட்டு இது மாதிரி பண்ணிட்டா நமக்கு ஆன்சர் வந்துருச்சு. அது போல தான் இங்கேயும் என்ன பண்ணலாம்? ரூட்டு 5 தனியாக வச்சுக்கிறோம், ரூட் 5 தனியாக வச்சுக்கிறோம்.
ரூட் 5 தனியாக வச்சுக்கிறோம். இங்கே ஐன்னு வச்சுக்கோங்க. ரூட் 5 தனியாக வச்சுட்டு உள்ள என்ன இருக்கு? 7 இருக்கு. அப்போ x power 7 plus 1 by 7 plus 1. அப்போ என்ன வருது? Root 5 by 8 x power 8. இது ஆன்சர். சரிங்களா? இதுக்கு ஆன்சர் இதுதான். ரைட்டு, இப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்கிறோம். சரி, இன்னும் வேற வேற எக்ஸாம்பிளை புரிஞ்சுக்கலாம். என்ன பண்றது அப்படின்னா பாருங்க, இப்படி இருக்கு சார். X power 1/3ன்னு ஃப்ராக்ஷன்ல பவர் இருக்குது. சரிங்களா? அதுவும் ஈஸி தானே. எப்படி? 1/3 + 1 என்ன வரும்? எல்சிஎம் எடுக்கணும். ஒரு பின்னத்தையும் ஒரு சாதாரண நம்பரையும் ஆட் பண்ணும்போது என்ன மாதிரி நினச்சிக்கணும்னா 1/3 + 1 பை இங்கே கீழே எதுவும் இல்லை 1ன்னு வச்சுக்கோங்க. இங்கே 3 இருக்கு, 1 இருக்கு. கண்டிப்பா பகுதியில தொகுதி, இது வந்து தொகுதியில ஈக்குவலான நம்பர்ல இருக்கும்போது மட்டும்தான் மேல இருக்க நம்பரை ஆட் பண்ண முடியும், அதாவது கூட்ட முடியும். இப்ப தொகுதியில ஈக்குவலான நம்பர்ல இங்க 3 இருக்கு, இங்க 1 இருக்கு. அதனால என்ன பண்றேன், இங்க 3ஆல மல்டிப்ளை, 3ஆல டிவைட். அப்ப எனக்கு என்ன வருது? 1/3 + 3/3 அப்படின்னு வருது. அப்ப தொகுதியில ஈக்குவலா இருக்கனால காமன் தொகுதியா போட்டுட்டேன் 1 + 3ன்னு. இப்ப என்ன வருது? 4 + 4 பை 4 கீழ் 3ன்னு வருது. 4 கீழ் 3ன்னு வருது. இதுதான் வந்து என்ன ஆக போகுது? 1/3 + 1ங்கிறதுக்கான விடை. ஸோ அப்போ எனக்கு ஈஸியாக என்ன பண்ணலாம்? X power 1/3 + 1 divided by 1/3 + 1. இப்போ அதில் என்ன போடலாம் அப்படின்னா x power 4/3 whole divided by 4/3. சரிங்களா? இப்போ இங்கே டிவிஷன் கீழே ஒரு ஃப்ராக்ஷன் இருக்கு, அதாவது வகுத்தல் கீழே ஒரு பின்னம் இருக்கு. அதனால நம்ம இதை என்ன பண்ணணும்? தலைகீழ் எடுத்து பெருக்கல் பண்ணணும். எப்படின்னு சொல்லி சொன்னா x power 4/3 by 1 இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. இதை வந்து தலைகீழ் பெருக்கம் பண்ணோம்னா 3/4. இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்? 3x power 4/3 by 4. So இதான் ஆன்சர். சரிங்களா? இப்போ நம்ம இதை இப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இப்போ அடுத்த சம்மு எப்படின்னு பார்க்கலாமா? அடுத்த சம் எப்படின்னு பார்க்கலாமா? பாருங்க, அடுத்த சம் என்ன ஆகுது? ஸோ டிஃப்ரெண்ட் சம்மை நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அதனால நான் டிஃப்ரெண்ட் சம்மை ஒர்க் அவுட் பண்ணுறேன். 1 பை எக்ஸ் ஸ்கொயர் வருதுன்னு வச்சுக்கோங்க, இந்த டிஎக்ஸ். இதை என்ன பண்ணணும்? மேலே கொண்டு போங்க. என்ன பண்ணுங்க? மேலே கொண்டு போயிருங்க. மேலே கொண்டு போனால் என்ன வரும்? X power -2 into dx வருது. இப்போ என்னவா இருக்குது? என் வந்து -2வா இருக்குது. சரிங்களா? அப்போ -2 + 1 அப்படின்னு என்ன வருது? -1 வருது. அப்போ என்ன வரும் அப்படின்னா X power minus 1 by minus 1 வரும். சரிங்களா? அப்போ எக்ஸ் பவர் மைனஸ் 1 எப்படி எழுதிக்கலாம்? 1 பை எக்ஸ்னு எழுதிக்கலாம். இங்கே இருக்க மைனஸ் தூக்கி இங்கே எழுதிக்கிங்க. அப்போ ஆன்சர் வந்து இதுதானே. அப்போ 1 பை எக்ஸ் ஸ்கொயர்டை இன்டகிரேட் பண்ணோன்னா, இப்போ தொகையிட்டோம்னா வர ஆன்சர் வந்து மைனஸ் 1 பை எக்ஸாக வருது. சரிங்களா? சரி, ரைட். சரிங்க சார். இப்போ வந்து கீழே இருக்கிறது ஒரு முழு நம்பராக 2ன்னு வந்திருக்கு. ஒருவேளை 1/3 அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. 1/4 அப்படின்னு வருதுன்னா என்ன வருது? 1 by x power 5/4 அப்படி வருது. சரிங்களா? இன்டூ dx. இதை இன்டகிரேட் பண்ணோம்னா என்ன பண்ணலாம்? மேலே கொண்டு போயிருங்க. X power minus 5/4 into dx. So இப்போ வந்து நம்ம ஸ்டாண்டர்டாக இது இருக்குது. அப்போ n plus 1 by n plus 1 x power போடணும்ல. X power n plus 1 by n plus 1. என்னுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்கு? மைனஸ் 5/4. ஸோ பாருங்க, n plus 1 minus 5/4 plus 1. இதை என்ன பண்ணணும்? முன்னாடி சொன்ன மாதிரியே இதை ஒரு பின்னத்தையும் ஒரு சாதாரண இந்த முழு நம்பரையும் ஆட் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும்? எல்சிஎம் எடுத்து ஆட் பண்ணணும். இந்த ஒன்றுங்கிறத நான் என்னன்னு எழுதிக்க போறேன்? 4/4ன்னு எழுதிக்க போறேன். அப்பதான் எனக்கு 4/4ங்கிறதும் ஒன்றை தான் இது பண்ணுது. 4 4 கேன்சல் ஆகி ஒன்று தானே. அதனால இதோட வேல்யூவை நம்ம இப்படி உருமாற்றி இருக்கும். ஆனால் பின்னத்தோட இது வந்து மாறாது. 1 4 1 தான். 4/4 4/4 நாள் ஒன்று தான். ரெண்டுமே ஒரே வேல்யூ தான். அதனால வேல்யூ வந்து சேஞ்ச் ஆகாது. ஸோ அப்போ வந்து தொகுதியில் எனக்கு ஒரே தொகுதியாக இருக்குது. அப்போ 4 மைனஸ் 5 ப்ளஸ் 4. சரிங்களா? அப்போ பாருங்க, 5 மைனஸ் இருக்கு, 4 ப்ளஸ்ல இருக்கு. அப்போ மைனஸ் 5லேருந்து 4 எடுத்துருங்க, மைனஸ் 1 தான் மீதி இருக்கும். மைனஸ் 1 தான் மீதி இருக்கும். அதனால மைனஸ் 1/4ன்னு வருது. சரிங்களா? அப்போ இப்படி போட்டு பார்த்துட்டோம்னா நம்ம ஈஸியாக இதை நம்ம இப்போ போட்டுடலாம். இப்போ பாருங்க, இதோட வேல்யூ என்னது? I equal to minus 1/4. அப்போ வந்து பாருங்க, x power minus 1/4 whole divided by minus 1/4ன்னு வருது இல்லையா? இந்த 4 மேலே போயிடும். 4 x power minus 1/4 divided by minus 1ன்னு வருது. ஸோ இதை ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதுங்க. 4 by minus 4 by x power 1/4 அப்படின்னு கூட எழுதிக்கலாம். சரிங்களா? மேக்ஸ் படி அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ நமக்கு கணக்கு ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? சரி, இப்படியெல்லாம் கணக்கு நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவேஷன் மாதிரி வருது. எது மாதிரி? குவாட்ராடிக் இருபடிமான சமன்பாடு, ஒரு பல்லுறுப்பு கோவை, இது மாதிரி கொடுத்து அதை இன்டகிரேட் பண்ண சொல்றாங்க. தொகையிட்டு பண்ணி அந்த பல்லுறுப்பு கோவை எப்படி இருக்குன்னு பார்த்தலாமா? பல்லுறுப்பு கோவையெல்லாம் தொகையிடல் பண்ணலாம் எப்படின்னு பார்த்தலாமா? கொடுத்துருக்க இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். அடுத்தது எப்படின்னா பாருங்க, 3x square plus 4x இன்டு dx அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை என்ன சொல்றாங்க? தொகையீடு சொல்ல சொல்றாங்க. தொகையீடு பண்ணலாமா? தொகையீடு பண்ணோம்னா இதை ஐன்னு வச்சுக்கலாம். இதை தனித்தனியாக தொகையீடு பண்ணணும், இதை தனியாக பண்ணணும், அதுக்கப்புறம் இதை தனியாக பண்ணணும். ஜஸ்ட் இதெல்லாம் மைண்டுக்குள்ளார வச்சுக்கோங்க. வேகமாக அது ப்ராக்டிஸ் அப்புறமும் ஒரே ஸ்டெப்ல போட்டுடலாம். சரியா? நான் எல்லாமே எளிமையான ஸ்டெப்ல போட்டுட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது நீங்க ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு என்ன பண்ணிக்கலாம், தனித்தனி நீங்க ஒரே ஸ்டெப்ல கூட போட்டுக்கலாம். அதனால ஒரு தப்பு இல்லை. இன்டூ dx பார்த்துக்குங்க. இதை நான் தனித்தனியாக உள்ள இன்டகிரேட் பண்றேன். இன்டகிரேட் பண்ணல இதை 3 தனியாக வச்சுக்கிட்டேன். இதை வந்து இன்டகிரேட் பண்ணும்போது 2 + 1 by 2 + 1 வரும். ஸோ ரைட்டா, இதோட இன்டகிரேஷன் முடிச்சாச்சு. இங்கே வந்து மாறிய வெளியில வச்சுக்கிட்டேன். மாறிலி 4ங்கிறது கான்ஸ்டன்ட், மாறிலி வெளியே வச்சுக்கிட்டேன். இங்கே எக்ஸுக்கு மேலே என்ன இருக்குது? 1 இருக்குது. அதனால எக்ஸ் 1 + 1 போட்டுக்கிட்டேன். கீழே 1 + 1 போட்டுக்கிட்டேன். சரிங்களா? 1 + 1 போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்தது தான், அதனால நமக்கு தெரியும். 1 + 1. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன வருது அப்படின்னா 3x 3 by இங்கே ஒரு 3 வரும், இங்கே மேலே எக்ஸ் பவர் 3 வரும், அடுத்தது ப்ளஸ் 4 எக்ஸ் ஸ்கொயர்டு வருது, கீழே ஒரு 2 வருது. சரிங்களா? அப்போ பாருங்க, ஏதாவது அடிக்க முடியுமா பாருங்க. இங்கே தொகுதியில் 3 இருக்குது, இங்கே ஒரு தடவை இருக்குது, இங்கே ஒரு தடவை, இங்கே ஒரு தடவை, இங்கே 2 தடவை, இங்கே ஒரு தடவை அடிச்சிடலாம். ரிமைனிங் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதிக்கலாம். பாருங்க, ரிமைனிங் என்ன இருக்குது? எக்ஸ் கியூபு ப்ளஸ் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் பை 2 வருதா? ஸோ இது மாதிரி நமக்கு புரிஞ்சுக்கலாம். இது இன்டகிரேஷன் கான்ஸ்டன்ட் சின்னு கூட போடுவாங்க. ஸோ நம்ம அதை எது என்ன ஏதுன்னு பின்னாடி நம்ம இன்டகிரேஷனுக்கும் டிஃப்ரென்சியேஷனுக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்து அந்த இன்டகிரல் கான்ஸ்டன்ட் சி அப்படிங்கிறது என்னன்னு கூட பார்த்துக்கலாம். சி இப்போ நமக்கு தேவையில்லை. ஃபியூச்சரில் நம்ம இன்டகிரல் கான்ஸ்டன்ட் சி சேர்ப்போம். அது என்னங்கிறது நான் இந்த டிஃபரன்சியேஷனுக்கு இன்டகிரேஷன் தொடர்புபடுத்தும் போது இன்டகிரல் கான்ஸ்டன்ட் சி ஏன் வருதுன்னு நாங்கள் சொல்கிறேன். சரியா? ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஒரு சம் கொடுக்குறேன், அதை போட்டு கமாண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, √5 x power 3 by 2 plus 7 x power 3 plus 2. இதை வந்து என்ன பண்ணுங்க, இன்டகிரேட் பண்ணுங்க. சரிங்களா? இன்டகிரேட் பண்ணி எனக்கு கீழே போஸ்ட் பண்ணுங்க. ஓகே, இதுக்கு ஆன்சர் என்னன்னு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.